படிக்க வேண்டியெல்லாம் படிச்சுட்டார். காதல் வேண்டாம், மெய்க்கு ஆயிரம் இடம் கண்டால் பக்தி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லையா, படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்மா உடம்புக்குள்ள தங்கிவிட்டால், இப்போ தங்குதா, இப்போ கொஞ்சம் நிறுத்தி வச்சிருந்தா காற்று போயிடும். மூச்சை கட்டுவான் சில பேர், கபாலத்தை வெடிச்சிட்டு காற்று போயிடும். ஆனால் காதல் வேண்டாம், பக்தி செலுத்த வேண்டாம், படிக்க வேண்டாம், உடம்புக்குள்ளவே காற்று தங்குகின்ற சக்தி அறிந்து கொண்டால் பக்தி வேண்டாம், மெய் காயம் இடம் கண்டால். ஓதல வேண்டாம், உயிருக்கு உயிர் உள்ளுற்றால். காதல வேண்டாம், மெய் காயம் இடம் கண்டால். சாதல வேண்டாம், சமாதி கை கூடினால். போதல வேண்டாம், புலன் வழி போகா இருக்கினார். ஏன் சாகக்கூடாதுன்னா, சமாதி சமாதி என்றால் யாருக்கு அது புரிய வேண்டும். இப்போ சில பேர் சமாதி ஜீவ சமாதிம்பான், செத்து போய் செத்தவனை வச்சு பூஜை செஞ்சுட்டு இருப்பான். ஐயா அது இல்லை சமாதி. ஓடுகின்ற காற்றை புருமத்தை செலுத்தி அப்படியே நிறுத்துவதாய் சமாதினா. யாருக்கு தெரியும் இந்த வாய்ப்பு? யாருக்கு தெரியும் இந்த ரகசியம்? யாருக்கு இந்த சமாதி ரகசியம் தெரியும்னா அது முற்று பெற்ற முனிவர்களால் அந்த வழி வழி வந்த மக்களுக்கு தான் தெரியும் சமாதி என்றால் என்ன. அந்த ஆன்மாவை சமாதி செய் ஜீவ சமாதினா, ஜீவ சமாதினா, ஜீவ சமாதினா செத்து அப்படி உயிரோடு போது புதைக்கிறதா? ஏமாளிகள் செத்து போவான், அநியாயமாக சாவானவன் அல்ல. ஜீவ சமாதி என்பது ஓடுகின்ற ஆன்மா இருக்கும்போதே அந்த ஆன்மாவை புருமத்தை செலுத்தி அப்படியே நிறுத்தி வைப்பதுதான் சமாதினா.